திராவிடர்கள் தான் அது வந்து சாதியை பாகுபாடு இல்லாம தாழ்த்தப்பட்ட மக்களுக்கெல்லாம் பாதுகாப்பா இருந்தாங்களாம். என்ன போட்டிருக்கான், என்ன செஞ்சிருக்கான்? ஆதிதிராவிடர் நலத்துறையை தவிர வேற என்ன அமைச்சர் கொடுத்துருக்கான்? என்ன கொடுத்துருக்கான்? இந்த மண்ணின் மகன் ஒரு பச்சை தமிழன் காமராஜ் முதலமைச்சராக இருக்கும் போதுதான் தாத்தாவின் பேரன் பரமேஸ்வரன் அறநிலைத்துறைக்கு அமைச்சராக முடிஞ்சது. நுட்பமா கவனிச்சுக்கணும். ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்களில் ஒருவரான பெருந்தகை ஐயா கக்கனை உள்துறை அமைச்சராக்கி போலீஸ் இலாக்காவிற்கு மந்திரியாக்குனது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். பரமேஸ்வரனை போடுகிற போது எல்லாரும் சொல்றாங்க, ஐயா என்னையா பரமேஸ்வரனை போய் அறநிலைத்துறைக்கு போட்டியில அவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் சங்கடப்படுவாங்களே அப்படின்னு. எங்க வா, எத்தனை காலத்துக்கு எங்களை கோயிலுக்குள்ள நுழைய விடுங்க நுழைய விடுங்கன்னு போராடிட்டே இருக்கிறது. இப்ப பரமேஸ்வரனுக்கு கதவை திறந்து விட்டு தானே தீரணும், அவன் தலையில பரிவட்டத்தை கட்டி தானே ஆகணும். இன்னும் ஒரு மடையர் கூட்டமா நம்ம இருந்தா அப்படி. அன்னைக்கு பாக்குறேன், அம்மையார் தமிழிசை சவுந்தரராஜன் தலைமையில பாரதிய ஜனதாவில் எசி அணி. இவன் நம்மாலும் மானங்கட்டு போய் உட்கார்ந்துருக்கானே, என்ன எசி அணி? இவன் நமக்கு ஜனநாயகத்தை கத்துக் கொடுக்குறான், இவன் பேசுறான் நமக்கு ஒரே நாடு ஒரே வரி. இதெல்லாம் என்ன எசி அணியா? இங்க ஒரு சிறுபான்மை மக்களுக்கு என்று பிரிவு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு என்று பிரிவு, இதெல்லாம் வைக்காம ஒரு அரசியல் பேரியக்கம் உருவாகி வளர்ந்து வருகிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். பல்லாயிரம் ஆண்டுகள் கனவு, இன்னைக்கு நேத்து கிடையாது. இன்னைக்கு நேத்து கூட இருந்தது. இது நானா வர்றேன், எனக்குள்ளதை தள்ளியவர்கள் பெரும்பெரும் ஆற்றல் உண்ட அரும்பெரும் மக்கள். நானாங்கிட்ட இருந்து முளைச்சு வரல, எவனோ ஒருத்தன் வீசின விதை பல்லாயிரக்கணக்கில் முளைச்சது. இதுல நானும் ஒருத்தன். என்னை விதைச்ச விவசாயி இருக்கானா செத்துருப்பான், ஆனா நான் முளைக்கிறேன், நான் விதைக்கிறேன். இப்ப ஓசா தானே சொல்றான், நிறைய விதைகள் இருக்கு, விதைத்துக் கொண்டே இருப்போம், முளைக்கிறது முளைக்கட்டுங்கிறான். சேகுவாரா சொல்றான், சுட போறான் சொல்றான், என் இரு கரங்களிலும் இரு கைகளிலும் விதைகள், நீ என்னை சுட்டு வீழ்த்தினால் குப்பர விழுவேன், என் கைகளில் இருக்கிற விதைகள் பரவும், நிறைய முளைக்குங்கிறான். அதை தான் இப்ப நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.